ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், திக்கற்றவர்களை ஆதரியுங்கள். திக்கற்ற பிள்ளைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் மாசில்லாத சுத்தமான பக்தியாய் இருக்கிறது. யாக்கோபு 1வது அதிகாரம் 27வது வசனம். சிமோனே பைல்ஸ் என்ற பெண் 1997ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி ஒஹாயோ மாநிலம் கொலம்பஸ் என்ற இடத்தில் பிறந்தாள். இவளது அம்மா சேனன் பைல்ஸ் பெலிஸ் என்ற நாட்டிலிருந்து அமெரிக்காவில் குடியேறியவர். இவள் சிமோனேயையும் சேர்த்து 4 குழந்தைகளுக்கு தாயானார். போதை மது பழக்கத்திற்கு அடிமையானதால் பிள்ளைகளை சரியாக கவனிக்கவில்லை. எனவே அரசாங்கம் பிள்ளைகளை எடுத்து வேறு வீடுகளில் வளரும்படி கொடுத்தனர். இவருடைய அப்பாவும் மது போதை பழக்கமுடையவராக இருந்தபடியால் குடும்பம் முழுவதையும் கைவிட்டு விட்டார். 2000வது ஆண்டில் இவளது அம்மாவின் சகோதரர்கள் ரான் மற்றும் ஆதாம் இந்த சிறுவர்களை கவனித்து வந்தனர். பின்னர் இவளது தாத்தாவும் பாட்டியும் சிமோனேவை தத்து பிள்ளையாக 2003ஆம் ஆண்டு தத்தெடுத்து கொண்டனர். குடிப்பழக்கம் போதை பழக்கம் உள்ள பெற்றோரினால் பிள்ளைகள் சிறு வயதிலேயே எவ்வளவு பாதிக்கப்படுகின்றார்கள் பார்த்தீர்களா? 6 வயதான சிமோனே பள்ளியில் படிக்கும் பொழுது ஜிம்னாஸ்டிக் விளையாட்டில் ஆர்வம் காட்டினாள். 8 வயதில் பயிற்சியாளர் நியமிக்கப்பட்டு அவரிடம் முறையாக பயிற்சி எடுக்க ஆரம்பித்தாள். 2011ஆம் ஆண்டு உள்ளூர் போட்டிகளில் பங்கு பெற ஆரம்பித்தாள். அதன் பின்னர் உலக அளவிலும் தேசிய அளவிலும் பல பதக்கங்கள் பெற்று புகழடைந்தாள். கடைசியாக 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் அமெரிக்க நாட்டின் சார்பில் பங்கு பெற்று 4 தங்கப் பதக்கங்களும் ஒரு வெண்கலப் பதக்கமும் வென்றபோது உலகமே அவளை பற்றி தெரிந்து கொண்டது. இத்தனைக்கும் இவளது உயரம் வெறும் 4 அடி 8 அங்குலம்தான். இவற்றை சாதிக்கும் பொழுது வயது 19 தான். இந்த சாதனைகளை கவனத்தில் கொண்டு அமெரிக்க ஒலிம்பிக்ஸ் குழுவினர் ஒலிம்பிக் முடிவு நிகழ்ச்சியில் அமெரிக்க கொடியை ஏந்தி செல்லும் வாய்ப்பினை இவளுக்கு கொடுத்து கௌரவித்தனர். இன்றும் நாம் ஒருவேளை வளர்ந்து வரும் குடும்ப பின்னணியம் சரியாக இல்லாமல் இருக்கலாம். சமுதாயம் போத்தும் அளவிற்கு உயரமானவர்களாக இல்லாமல் இருக்கலாம். முயற்சியும் பயிற்சியும் எடுத்தால் நாமும் சாதிக்கலாம். ஏதாவது இப்படிப்பட்ட சிறுவர்களை கண்டால் அவர்களை உதாசீனப்படுத்தாமல் கொடுக்க வேண்டிய ஆதரவையும் பயிற்சியையும் ஊக்கத்தையும் கொடுத்து இயேசுவுக்காகவும் வாழ்க்கையிலும் சாதிக்க உதவுங்கள். இப்படிப்பட்ட ஊக்கமும் உற்சாகமும் சபையோ நாமோ கொடுக்காத காரணத்தினால்தான் அநேக சிறுவர்களையும் வாலிபர்களையும் நம் சபைகள் இழந்துவிட்டன. இனிமேலாவது ஜாக்கிரதையாக செயல்படுவோம். இன்றைய வாக்குத்தத்தம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. சங்கீதம் 10வது அதிகாரம் 14வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.